படித்து படித்து சொல்லியும் கேட்காத keerthysuresh அம்மணி படு கதறல். தமிழகத்தில் ஹிந்தியை எதிர்த்தாலும் இந்து மதத்தை எதிர்த்தாலும் படம் ஓடிவிடும் என்ற நம்பிக்கை ஒன்று இருந்தது. ஆனால் சமீப காலமாக ஒவ்வொரு நாளும் சுக்கு நூறாக நொறுக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் நடிகை keerthysuresh சமீபத்தில் பேசும் பொழுது ஹிந்தி தெரியாது போடா என்ற ரகுதாத்தா திரைப்படத்தை எடுத்திருந்தார். இந்த படம் தமிழகத்தை தவிர வேறு எங்கு எடுக்க முடியும் என வீர வசனம் எல்லாம் பேசியிருந்தார். போகாத குறைக்கு keerthysuresh Udhayanidhi தரப்பினர் மிகுந்த உற்சாகப்படுத்தியிருந்தனர். இந்த படத்தில் உழைப்புகளை போட்டுள்ளோம், எங்கு ஓடுகிறதோ இல்லையோ தமிழகத்தில் நிச்சயமாக ஓடும், நிச்சயம் விருதுகளை வெல்லும் என கனவு கண்டிருந்தார் keerthysuresh. ஆனால் தற்போது keerthysuresh நினைத்து பார்த்ததை விட படம் படு மோசமாக இருப்பதை விட சீரியல் போன்று இருப்பதாக ஒரு விமர்சனம் எழுந்துள்ளது. சரி, இது சரியா தவறா என்று ஆன்லைன் டிக்கெட் புக் செய்யும் இணையத்தில் சென்று பார்த்தால் கீர்த்தி சுரேஷின் படம் எல்லா இடங்களிலும் பச்சை கலராகவே இருக்கிறது. இன்னைக்கு நடைபெறக்கூடிய ஷோவுக்கு ஒருவர் கூட டிக்கெட்டை புக் செய்யவில்லை. திரையரங்கில் ஆளில்லாமல் படம் ஓட்ட வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இது குறித்து நாம் திரையரங்க வட்டாரத்தில் விசாரித்த போது, பொதுவாக மக்கள் பொழுதுபோக்கு தான் விரும்புவார்கள். ஒரு மொழியோ ஒரு இனத்தையோ பற்றி அரசியலாக சினிமா இல்லை. தியேட்டருக்கு வந்த அம்மா கொடுத்த காசுக்கு ஒரு படத்தை பார்த்தோமா என்றுதான் இப்போது உள்ள காலத்தில் மக்கள் படத்தை பார்த்து வருகின்றனர். அது தவிர இவர்கள் கூறும் அறிவுரையை ஏற்றுக்கொள்வதில்லை. பொழுதுபோக்கு நிகழ்ச்சியாக உள்ள சினிமாவை இதுபோன்று மொழிக்கு எதிராகவோ இது குறித்து விசாரித்த போது நடிகர் சமுத்திரக்கனி முன்னெல்லாம் அட்வைஸ் கொடுப்பார், அதனால் அளவில் செய்ய வைத்து போனதால் அவரின் படத்திற்கு போல வரவேற்பு கிடைப்பதில்லை. இயக்குனர் பாரஞ்சித் போன்றவர்களும் படத்தை அவ்வளவு அழகாக மேக்கிங் செய்வார்கள். ஆனால் நசுக்கப்பட்டவர்கள் ஒடுக்கப்பட்டவர்கள் எனவும் வார்த்தையை பயன்படுத்துவதால் நடுத்தர ஆடியன்ஸ் அவரை விட்டு விலகிச் செல்கின்றனர். அதுபோல நடிகை keerthysuresh நல்ல திறமையுடையவர்தான். தமிழகத்தில் உள்ள சில அரசியல்வாதிகளின் பின்புலத்தில் இது போன்ற படங்களை எடுத்து படு தோல்வியை சந்தித்திருக்கிறார் என விசாரித்த போது கூறுகின்றனர். இதை தவிர keerthysuresh இது போன்ற நடிகை நடிக்கும் போது அவர்களின் தாயும் தந்தையும் இது போன்ற திரைப்படங்களில் நடிப்பது கெரியரில் தோல்வியாக அமையும் என இது போன்ற படம் எடுக்க வேண்டாம், நல்ல என்டர்டைன்மெண்ட் படங்களை கொண்ட கதைகளை தேர்வு செய்யலாம் என ஆதரவு தெரிவித்துள்ளார். குல்வா கீர்த்தி சுரேஷின் தாயும் தந்தையும் கேரளா ஸ்டோரி படத்தை பார்த்து கேரளாவில் இஸ்லாமியர்கள் இது போன்று பாதிப்படைவது உண்மையாக பேசியிருந்தார்கள். RSS பாஜக நிகழ்ச்சியில் கீர்த்தி சுரேஷின் தாய் தந்தை கலந்து கொண்டனர். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் keerthysuresh இடதுசாரி சித்தாந்தம் கொண்டவர்களிடம் சேர்வது அவர்கள் விரும்பவில்லை எனவும், திரைப்படங்களுக்கு மதமோ சாதியோ கிடையாது, ஆனால் ஒரு மொழியை கெடுத்து அவதூறு பரப்புவது என்றால் எதிர்காலத்தில் வினையாக மாறும் என அவரது பெற்றோர் அறிவுரை கூறியதாக கூறப்படுகிறது.
இருப்பினும் keerthysuresh இந்த படத்தை தேர்வு செய்துள்ளார். இந்த படம் வெற்றியோ தோல்வியோ என பார்க்கும்போது தோல்வியடைந்திருக்கிறதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து முழுமையான அறிவிப்பை தெரிவிக்கக்கூடும் என கூறப்படுகிறது. ஒரு நடிகரோ நடிகர்களோ இனிமேல் வந்து மக்களை மகிழ்விக்கும் விதத்தில் மட்டுமே படத்தை சொல்வதே தவிர அரசியல் செய்வதால் பட தயாரிப்பாளர்களுக்கு மிகப்பெரிய பின் விளைவுகளை உண்டாக்கியிருக்கிறது என்பதற்கு ரகுதாத்தா படமே சிறந்த உதாரணமாக மாறியிருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.